எந்த எண் உள்ள அந்த பத்திரம் எந்த கட்சிக்கு போனது என்றும் ஸ்டேட் வங்கிக்கு தெரியும். அதை வந்து வெளியிட மறுக்கின்றார்கள். இந்த தகவல் இல்லை என்று சொல்றாங்க, அதுவும் சரியில்லை. முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரியாக பண்றாங்க. ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு உதவுவதற்காக தான் ஸ்டேட் வங்கி இதை செஞ்சிருப்பாங்க என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது.
யாருடைய ஒரு வலியுறுத்தலின் அடிப்படையில sbi இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தையே பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எஸ்பிஐக்கு வருதுன்னா அது எங்க இருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க?
யார் இதனால பாதிப்புன்னு கேட்டீங்கன்னா ஆளுங்கட்சி. அவங்க தான் இதை மறைக்க விரும்புறாங்க. அப்ப அவர்கள் நிச்சயமாக நிர்பந்தம் கொண்டு வந்திருக்க வேண்டும். அதற்கு உடந்தையாக ஸ்டேட் வங்கி நிர்வாகம் இன்று போயிருக்கிறார். அந்த குறிப்பிட்ட அந்த ரெய்டு செய்த நேரமோ அல்லது தலைவரை கைது செய்த நேரத்திலேயோ அடுத்த ரெண்டு நாளுக்குள்ள நாலு நாளுக்குள்ள அவர்கள் வந்து அந்த கம்பெனி ஸ்டேட் பேங்க்ல போய் ஒரு தேர்தல் பத்திரம் வாங்கி இருக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இது மாதிரி நடவடிக்கிறாங்க, மிரட்டுறாங்க, அவங்க கொடுக்குறாங்க, அதுக்கு பிறகு ஒன்றும் ஆகல. இப்போ அரசாங்கத்திற்கு நஷ்டம், வங்கிக்கு நஷ்டம், அந்த முதலாளி லாபம். அந்த லாபத்துல ஒரு இதை வந்து இன்றைக்கு நன்கொடையாக கொடுத்திருக்கிறாங்க. அந்த நிறுவனத்துடைய மொத்த மதிப்பே நூறு கோடி ரூபாய். ஆனா அவர் நானூறு கோடி ரூபாய்க்கு பத்திரம் வாங்கியிருக்கிறாருன்னு சொன்னா பணம் எங்கேருந்து வந்தது? கட்சிக்கு யார் எல்லாரும் கொடுக்கலாம், தவறே கிடையாது. எந்த ஆதாயத்தை எதிர்பார்த்து இந்த பணத்தை அவங்களுக்கு வந்திருக்கு என்பதும் பார்க்கணும். யார் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, அவங்க கொடுத்திருக்கிறாங்க, அதுதான் இப்ப பார்க்கணும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சி எச் வெங்கடாச்சலம் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் பல முறை வலியுறுத்தலுக்கு பிறகு sbi வங்கி, பாரத ஸ்டேட் வங்கி தேர்தல் பத்திரம் தொடர்பான தகவல்களை கொடுத்திருக்கு. அதுவும் முழுமையில்லாத ஒரு தகவல். அதாவது அந்த ஒவ்வொரு தேர்தல் பத்திரத்திற்கும் ஒரு தனிப்பட்ட எண் அப்படின்றது இருக்கும். அந்த எண் வந்து தெரிவிக்கப்படவில்லை. உச்சநீதிமன்றம் இதை வெளியிட சொல்வதற்கான காரணமே வந்து எந்த நபர் எவ்வளவு பணம் வாங்கியிருக்கிறாரு தேர்தல் பத்திரம் மூலம், அதை எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்றத தெரிவிப்பதற்கு, மக்கள் தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாகத்தான் இந்த தகவல்களை வெளியிட சொன்னாங்க. sbi இந்த புரிதல் கூட இல்லாமலா அந்த எண், அந்த ஒவ்வொரு பத்திரத்தினுடைய எண்ணை வெளியிடாம வச்சிருக்கிறாங்க. எந்த அது வெளியிடாம வச்சிருக்கிறதுனுடைய பின்னணி என்னன்னு நீங்க கருதுறீங்க?
அதாவது புரிந்து கொள்ளாமல் இல்ல, ஒண்ணு புரிஞ்சுகிட்டு இருக்கிறாங்க. இந்த தகவல்கள் முழுமையாக வெளிவந்தால் மக்கள் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மீ கட்சி மீது அவநம்பிக்கை ஏற்படும். எனவே அவர்களுக்கு தேர்தலில் பாதிப்பு ஏற்படும் என்ற புரிதல் இருக்கின்ற காரணத்தினால் அந்த முழுமையான தகவலை தெரிவிக்க மறுத்திருக்கின்றார்கள், அந்த தகவலை மறைத்திருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. காரணம், வங்கிகள்ல நாங்க பத்திரம் கொடுக்கும் பொழுது அந்த பத்திரம் எண்ணெய் அச்சிட்டு தான் வருது.
அது விற்பனை செய்யும் போது யாருக்கு விற்பனை செய்தோம், எந்த பத்திரத்துடைய எண் எண் அந்த எல்லாம் குறியீடு இருக்கும். அந்த மாதிரி அது ஒரு கட்சிக்கு கொடுத்து கட்சி வாங்கும் பொழுதும் எந்த எண் உள்ள அந்த பத்திரம் எந்த கட்சிக்கு போனது என்றும் ஸ்டேட் வங்கிக்கு தெரியும். அதை வந்து வெளியிட மறுக்கின்றார்கள். காரணம் இப்போ பார்க்கிறோம், இந்த தகவல் வந்திருக்கு, யார் யாரு வாங்கியிருக்கிறாங்கன்னு தகவல் வந்திருக்கு, எந்த கட்சிகள் அதை வாங்கியிருக்கிறாங்கன்னு வருது. ஆனா யாரு யாருக்கு கொடுத்தாங்க என்ற தகவல் இதுல இல்லை. ஆனா அதுதான் முக்கியம். ஒரு தேர்தலில் வந்து வெளிப்படைத்தன்மை இருக்கணும்னு சொன்னா யாரு டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க அது இருக்கணும். அதை மறைப்பதற்காக ஸ்டேட் வங்கி முதல்ல வந்து நான்கு மாதம் என்று ஒரு டைம் கேட்டாங்க, அதுவே தவறு. இப்ப எப்படி கொடுக்க முடியுது? உச்ச நீதிமன்றம் சொன்ன உடனே கொடுத்துருக்குறாங்க. அப்ப இது முன்னாடியே சொல்லியிருக்கலாம், அப்ப கொடுக்க முடியும், ஆனாலும் எங்களுக்கு இயலாது என்று சொன்னது பொய் என்று ஆயிடுச்சு. இப்ப அதே மாதிரி இந்த தகவல் இல்லை என்று சொல்றாங்க, அதுவும் சரியில்லை. முழு பூசணிக்காய ஒரு சோத்துல மறைக்கிற மாதிரியாக பண்றாங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு உதவுவதற்காக தான் ஸ்டேட் வங்கி இதை செஞ்சிருப்பாங்க என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது.
இப்ப இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தபோது state bank சார்பாக ஒரு வழக்கறிஞர் அந்த சமயத்துல ஆஜராகாதது எதை உணர்த்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்களுக்கு நல்லா தெரியும் இது தொடர்பான வழக்கு தான் இன்னைக்கு வருது அப்படின்ற போது சாதாரணமான ஒரு நிறுவனம் தன்னுடைய சார்பாக ஒரு வழக்கறிஞரை அனுப்புவாங்க, நிச்சயமாக உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்புவாங்க. ஆனா sbi அன்றைய தினம் அப்படி வழக்கறிஞரை அனுப்பாமல் இருந்தது, அதற்கு சார்பாக ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர் இன்னைக்கு ஆஜராகாமல் இருந்தது அப்படின்றது எதை உணர்த்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொதுவா நீதிமன்றங்கள்ல எந்த தரப்பு வழக்கறிஞர் வரவில்லைன்னு சொன்னா உடனே அதை ஒத்தி வைத்திருவாங்க, அடுத்த நாளுக்கு ஒத்தி வைப்பாங்க. ஆகவே அவர்கள் இன்றைக்கு ஸ்டேட் வங்கியுடைய வழக்கறிஞர் வரவில்லை என்று சொன்னா அதை வைத்து இன்றைக்கு வாதிட முடியாது, ஆகவே தள்ளி வைங்கள் அப்படி என்று கூறுவதற்கு வாய்ப்பு இருக்கு என்று ஸ்டேட் வங்கி நினைத்திருக்க வேண்டும். அல்லது ஸ்டேட் வங்கி அப்படி நினைப்பதற்கு புதுடெல்லியிலிருந்து தொலைபேசி மூலமாக வற்புறுத்திருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னா எவ்வளவு நாட்டுக்கு முக்கியமான ஒரு வழக்கு வரும்போது அது அன்னைக்கு வருதுன்னு தெரியும், எப்படி இந்த வழக்கறிஞர் வரலாம் வராம இருப்பாரு? அது முன்பாக உச்ச நீதிமன்றத்தில் இன்னொன்னு சொல்லியிருக்கிறாங்க, இந்த வழக்குக்கான அந்த மனுவை state bank சேர்மன் கொடுத்திருக்கணும். சாதாரண ஒரு அதிகாரி எங்களுக்கு நாலு மாசம் டைம் கொடுங்க அப்படி கேட்டாரு என்று அதையே வந்து உச்ச நீதிமன்றம் தவறாக சொல்லி இருக்கிறாங்க, இந்த மாதிரி செய்த தவறுன்னு சொல்லி. ஆகவே அன்னைக்கு வராதது அதை காரணம் வைத்து இந்த வழக்கை தள்ளி போட முடியுமா என்ற ஒரு கடைசி நேரம் முயற்சி என்றுதான் பார்க்க வேண்டுமே ஒழிய தெரிந்துதான் செஞ்சிருக்கிறாங்க.
தொடக்கத்துல வந்து உச்சநீதிமன்றம் எல்லா தகவல்களையும் வெளியிடணும்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு ஒரு இருபத்தி ஆறு நாள் கழித்து வந்து நான்கு மாதம் எங்களுக்கு வந்து அவகாசம் வேணும்னு sbi கேக்குது. அதுவும் நீங்க சொல்வது போல அந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணது ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த கேடர்ல இருக்கிறவங்க. அதற்கு பிறகு இந்த வழக்கு விசாரணைக்கு வருது, அவர்கள் சார்பாக வழக்கறிஞர் ஆஜராகவில்லை. அப்போ எஸ்பிஐயினுடைய இந்த ஒட்டுமொத்த நடவடிக்கை அப்படின்றது எதை உணர்த்துதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? யாருடைய ஒரு வலியுறுத்தலின் அடிப்படையில sbi இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தையே பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எஸ்பிஐக்கு வருதுன்னா அது எங்க இருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, இது ஒன்றும் யூகிப்பது அவ்வளவு ஒன்றும் கடினமான விஷயம் கிடையாது. நேரடியாக புதுடெல்லியிலிருந்து அரசியல் உயர் உயர் மட்டத்திலிருந்து யார் இதனால பாதிப்புன்னு கேட்டீங்கன்னா ஆளுங்கட்சி, அவங்க தான் இதை மறைக்க விரும்புறாங்க. அப்ப அவர்கள் நிச்சயமாக நிர்பந்தம் கொண்டு வந்திருக்க வேண்டும். அதற்கு உடந்தையாக ஸ்டேட் வங்கி நிர்வாகம் இன்று போயிருக்கிறார் என்பதுதான் வருந்தத்தக்கது. ஸ்டேட் வங்கி பெரிய வங்கி, நாட்டு மக்கள் நாற்பத்தெட்டு கோடி மக்கள் கணக்கு வச்சிருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையெல்லாம் இப்ப குறைஞ்சிரும். ஒரு வங்கியுடைய தனித்தன்மை கேள்விக்குறியாக ஒரு கேள்விக்குறியாக இருக்கு என்பதை பார்க்கிறோம். நிச்சயமாக மேலிருந்து அரசியல் தலையீடு காரணமாகத்தான் அவங்க இந்த நிலைமை எடுத்திருப்பாங்க. தனியாக அவங்களும் எடுக்க மாட்டாங்க.
சரி, இப்போ வெளியாக இருக்கக்கூடிய இந்த பட்டியலை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வெளியாக இருக்கக்கூடிய பட்டியல் பட்டியல் தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு ஊடகங்கள் ஆஹ் அவர்கள் வந்து அந்த பட்டியலை ஆய்வு மேற்கொண்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியில வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க ஒரு ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு எதிராக இடி ரைடு நடைபெற்றது, அதற்கு பிறகு சில வாரங்கள்லேயே வந்து இவ்வளவு பெரிய தொகையை அந்த நிறுவனம் வந்து வாங்கியிருக்கு, தேர்தல் பத்திரம் மூலமாக வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. அது யாருக்கு போய் கொடுத்தாங்க அப்படின்றது இன்ன வரைக்கும் தகவல் தெரியல. பட் நீங்க இந்த பட்டியலை பார்த்த உடனே உங்களுக்கு கண்ணில் பட்ட விஷயம் என்ன?
ஒண்ணு வந்து கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளில பத்திரிகையில சில செய்திகள் வந்திருக்கு. இந்த நிறுவனத்தின் மீது ஐடி ரைடு வந்திருக்கு, அந்த நிறுவனத்துடைய தலைவரை கைது செய்தார்கள், அது மீது விசாரணை, இது ஒரு பக்கம் வந்திருக்கு. அந்த கம்பெனியுடைய பெயர்கள் அந்த குறிப்பிட்ட அந்த ரெய்டு செய்த நேரமோ அல்லது தலைவரை கைது செய்த நேரத்திலேயோ அடுத்த ரெண்டு நாளுக்குள்ள நாலு நாளுக்குள்ள அவர்கள் வந்து அந்த கம்பெனி ஸ்டேட் பேங்க்ல போய் ஒரு தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ ஒண்ணு ஒண்ணு ரெண்டுன்னு ஆயிருச்சு. ஒரு பக்கம் இன்னைக்கு தே ஒரு நடக்குது. இப்ப ஃபியூச்சர் கேமிங் அல்லது அரபிந்தோ ஃபார்மா, ஷிர்டி சாயல், இப்படி நிறைய பேர் வந்துகிட்டே இருக்கு. அவங்க மேல நடவடிக்கை எடுத்து பத்திரிகையில வந்திருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். அதே கம்பெனி அந்த நடவடிக்கை எடுத்த வந்த தேதி, பத்திரிகையில வந்த செய்தி தேதிக்கு ரெண்டு நாளுக்கு பிறகு அவங்க ஏதோ ஒரு கட்சி கொடுப்பதற்காக இன்னைக்கு பணம் வாங்கி பத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இது மாதிரி நடவடிக்கிறாங்க, மிரட்டுறாங்க, அவங்க கொடுக்குறாங்க, அதுக்கு பிறகு ஒன்றும் ஆகலை. அதே மாதிரியா சில கம்பெனிகள் பார்க்கிறோம், பெரிய பெரிய இப்ப லார்சன் டூப்ரோ ஒரு பெரிய நிறுவனம், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஒப்பந்த கான்ட்ராக்ட் இன்னைக்கு யாரோ ஒருத்தனுக்கு கிடைச்சிருக்கு ஒரு நிறுவனத்துக்குன்னு சொல்றாங்க. அவங்க பெயர் வந்து இப்ப இதுல வந்திருக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அப்ப எல்லாமே இன்னைக்கு ஒரு கட்சிக்கு கடன் நிதி கொடுத்தால் அவங்க இது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, இல்ல அரசாங்கத்திலிருந்து அனுகூலமாக அங்க வியாபாரத்துக்கு உதவி வரும் என்பது பல பெயர்கள் வந்துகிட்டே இருக்கு. இது ஒண்ணு.
நாங்க இப்ப வங்கி ஊழியர் சங்கத்துல ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பெயர்கள் முழுவதும் யாராவது வங்கியில கடனை வாங்கி திருப்பி செலுத்தாதவர்கள் அவங்க பெயர் இருக்கா என்று நாங்க இதை ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ வங்கிக்கு கடன் செலுத்த வேண்டியதெல்லாம் தள்ளுபடி பண்றாங்க. இப்போ அரசாங்கமே பார்லிமெண்ட்லயே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, பத்து லட்சம் கோடி ரூபாய் இன்றைக்கு ரத்து செஞ்சிருக்கிறாங்க. அந்த கணக்குல ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் வந்திருக்குன்னு சொன்னா எட்டு ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் ரத்து செஞ்சிருக்கிறாங்க வராக்கடன். அப்போ யார் யாருக்கு செய்தார்கள் என்பது தெரியும். இப்ப அவர்கள் பெயர் இதுல இருக்கு என்று சொன்னா அப்போ அரசாங்கத்திற்கு நஷ்டம், வங்கிக்கு நஷ்டம், அந்த முதலாளி லாபம், அந்த லாபத்துல ஒரு இதை வந்து இன்றைக்கு நன்கொடையாக கொடுத்திருக்கிறாங்க என்று நாம சொல்ல முடியும். அதெல்லாம் இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு வாரத்துல அந்த தகவல் வந்துடும். அதற்குள்ள உச்ச நீதிமன்றமே நீங்க ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணுங்கன்றாங்க. யார் வாங்கினாங்க, அந்த பத்திரம் யாருக்கு போச்சு, அந்த தகவல் வரணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுதான் இப்ப மறைக்கிறாங்க. அடுத்த கட்டம் அதுதான். ஜனநாயகத்துல வந்து அது வெளியில வரணும்.
இப்போ வந்து யாருக்கு இந்த பணம் போய் சேர்ந்திருக்கு, எந்த கட்சிக்கு வந்து எவ்வளவு பணம் போய் சேர்ந்திருக்கு அப்படின்றத sbi வங்கி அந்த நம்பரை வெளியிடாததுனால நம்மால் இன்னும் உறுதி செய்ய முடியவில்லை. இருந்த போதும் ஓரளவுக்கு ஒரு இதை பற்றி ஆய்வு செய்யும் பொழுது ஆளும் கட்சிக்கு, அதாவது பாஜகவுக்கு பெரிய அளவுக்கு பணம் போய் சேர்ந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத எல்லாராலும் உணர முடியுது. ஆனா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இது வந்து ஒரு ஹை அசம்ஷன், ஒரு மிகப்பெரிய ஊகம் அப்படின்ற மாதிரி கருத்து தெரிவிக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இன்னைக்கு வந்து அது ஊகமாக தான் சொல்லணும். ஆனா இப்ப ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, அது ரெண்டு தான். அது யூகமா அப்படின்னு அது அந்த தெளிவு வர வரைக்கும் சொல்லலாம் யூகம் தான் சொல்லி. இப்போ வெகு விரைவில் அந்த பத்து எல்லா விதமான விவரங்களும் வெளியில வரப்போகுது. அதனால சொல்ல இது இப்ப சொல்ல முடியும். ரெய்டு நடந்திருக்கு, பத்திரிகையில வந்திருக்கு. அந்த கம்பெனி ஒரு வாரத்திற்குள் ஒரு ப பத்திரம் வாங்கியிருக்கிறாங்க, தேர்தல் பத்திரம். அப்போ யாரு வந்து கைது செய்வதாகவோ அல்லது ரெய்டு செய்வதாக நடவடிக்கிறாங்க என்பது எல்லாருக்கும் தெரியும். ஒன்றிய அரசாங்கம் தான். அப்ப இவங்க வந்து நன்கொடைக்கு பத்திரம் வாங்கியிருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தான் கொடுத்துருப்பாங்க. இது ஈஸியா எல்லாரும் யூகம் பண்ண முடியும். அது வெளியிலயும் வரப்போகுது. அது இல்லாம மத்தவங்க எல்லாம் யார் யாருக்கு எந்தெந்த நிறுவனங்கள் எந்த கட்சிக்கு கொடுத்தது என்று அடுத்தது வெளியில வரப்போகுது.
இதுல பாத்தீங்கன்னா சில நிறுவனங்கள் அதற்கு அதனுடைய லாபத்தோடு ஒப்பிடும் பொழுது அவங்க வாங்கின அந்த electoral bond அப்படின்றது கிட்டத்தட்ட ஐந்துல இருந்து பத்து மடங்கு அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னு நீங்க கருதுறீங்க?
ஆமா, அப்போ சில வந்து பினாமியா இருக்கணும். இப்போ சில பேர் பார்க்கிறோம், அந்த நிறுவனத்துடைய மொத்த மதிப்பே நூறு கோடி ரூபாய், ஆனா அவர் நானூறு கோடி ரூபாய்க்கு பத்திரம் வாங்கியிருக்கிறாருன்னு சொன்னா பணம் எங்கேருந்து வந்தது? அப்ப அவங்க பேர் வரக்கூடாது என்பதற்காக வேறு யாராவது அவங்க வந்து நீங்க வாங்கி கொடுங்க என்று சொல்லியிருக்கலாம். அதுக்கு இவர் ஒத்துழைச்சிருக்கணும்.
இப்ப இதெல்லாம் அடுத்தமா இந்த பெயர்லாம் வந்த பிறகு அவங்கள கேட்கணும், நீங்க எப்படி எங்கேருந்து வந்தது உங்களுக்கு இந்த பணம்? நூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு நிறுவனம் நானூறு கோடி ரூபாய் நீங்க வந்து நன்கொடை கொடுத்துருக்கீங்க. இப்போ எங்கிட்ட வந்து ஒருத்தர் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொன்னா நான் வந்து அதுல வந்து ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ யாருக்காவது நன்கொடை செய்ய விரும்புவேன். ஆனா இவங்க நூறு ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு கம்பெனி நானூறு கோடி ரூபாய்க்கு நன்கொடை கொடுக்குறாங்கன்னு சொன்னா சந்தேகம் அதிகமாகுது. அப்ப அவங்க மீது இன்னும் வந்து நம்ம ஆராய்ச்சி செய்யணும். அது அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுப்பதற்காக வற்புறுத்த வேண்டும். வெளியில வரும்.
இதை தாண்டி இந்த பட்டியலை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இது முக்கியமான விஷயம் அப்படின்னு நீங்க கருதக்கூடிய விஷயம் ஏதாவது இருக்குதா? அதாவது இந்த குறிப்பிட்ட நிறுவனம் இவ்வளவு பணத்தை கொடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோன்றக்கூடிய விஷயம் ஏதாவது இருக்கா?
ஒண்ணு வந்து அவங்க பிரச்சனையில மாட்டிக்கொண்டிருக்கணும், வரி ஏய்ப்பு போன்ற நெருக்கடி, அதுல காப்பாத்தி விடுறேன்னு சொல்லி நான் கூட வாங்கியிருக்கணும். அல்லது இவங்க வந்து அரசாங்கத்திலிருந்து அவங்களுக்கு அனுகூலமாக சாதகமாக ஏதாவது டெண்டர் கான்ட்ராக்ட் வாங்கியிருக்கணும், அந்த மாதிரி இருக்கு. மூன்றாவது வங்கி வராக்கடன், அதை நாங்க ரத்து செய்யறோம், பத்தாயிரம் கோடி ரூபாய் ரத்து செய்யறோம், எங்க கட்சிக்கு நீங்க ஆயிரம் கோடி கொடுங்க. இது இது மாதிரி மூணு வகையாக அது பிரிக்கலாம். அது முழு இது வரும்போது இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போது யார் யாரு வராக்கடன் பட்டியல இருக்கிறாங்க, அவங்க எந்த கட்சி கொடுத்திருக்கிறாங்க, அவங்க எவ்வளவு தள்ளுபடி செய்யப்பட்டது, அது கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரியாக முழுமையாக பார்க்கும்போது யார் யார் மேல ஐடி ரைட் நடந்திருக்கு. டாக்டர் ரெட்டி அவங்களுக்கு வந்து பதிமூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐடி ரைட் நடக்குது. பதினேழு பதினொன்னு இருபத்தி மூணு நாலு நாளுக்குள்ள பத்திரம் வாங்கியிருக்கிறார். இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, இதெல்லாம் அப்படியே உடனடியாக நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும், ஈஸியா இதெல்லாம் சொல்ல முடியும். இந்த மாதிரி நிறைய பெயர் இருக்கு. ரெண்டு நாள் நாலு நாளுக்குள்ள எப்ப ரெய்டு நடக்குதோ நாலு நாள்ல அவங்க வந்து பத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப அது என்ன எல்லாம் கணக்கு போட்டுக்கலாம் ஈஸியா. இது ஜனநாயகத்துல இன்று வந்து தேர்தல் என்பது அது ஜனநாயகத்துடைய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக பார்க்கிறோம். அப்போ அது வந்து ஒரு ஃப்ரீ எலெக்ஷன், மக்கள் விரும்புகின்ற அவங்க கருத்தை வெளிவிக்க வெளி வெளியிடக்கூடிய ஜனநாயகமா இருக்கணும்னு பார்க்கிறோம். இப்போ இவங்க இந்த மாதிரியா பணத்தை வைத்துக் கொண்டு வாங்குறாங்க. இதன் மூலமா இன்னொன்னு பார்க்கிறோம், பல எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அதெல்லாம் உடனடியாக மாறுறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த அஹ் கடந்த ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான் பார்க்கும்போது அதிகமான எண்ணிக்கையில பல மாநிலங்களில் எம்எல்ஏக்கள் விலைவாக்கி வாங்கப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு எங்க பணம் வந்ததுன்னு பார்த்தா இதுதான். அப்ப பெரும் முதலாளிகள் பணத்தை வைத்துக் கொண்டு அவங்க வந்து ஆட்சி நடத்துறாங்க என்பது தெரியுது. இந்தியா வந்து பரந்த ஜனநாயகம். அம்பேத்கர் காலத்துல நம்ம பார்த்துக்கிட்டே இருப்பது ஏழை மக்கள், எளிய மக்கள், சாதாரண மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும், அங்க கொஞ்சம் முன்னுக்கு வரணும். ஆனா இது வந்து இன்றைக்கு இந்த ஜனநாயகம் என்பது பணநாயகமாக யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்க கையில போய் சிக்கிக்குது. இந்த ஆபத்தையும் இதுல பார்க்கணும். இது வெறும் இந்த state bank மறைக்கிறாங்க என்பது மட்டுமல்ல, இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி அவங்க வந்து துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறாங்க மட்டுமல்ல, ஜனநாயகத்துக்கு இது ஒரு ஆபத்து என்று பார்க்கிறோம். அதெல்லாம் இன்னைக்கு பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு.
இறுதியாக இப்ப இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக பாஜக கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு கோடி அறுநூறு கோடி ரூபாய் அளவுக்கு நிதி பெற்றிருப்பது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. மற்ற கட்சிகளோடு ஒப்பிடும்போது இது பல மடங்கு அதிகமாக இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க அப்படின்னா, நாங்க கிட்டத்தட்ட பதினெட்டு ஸ்டேட்ல வந்து இன்னைக்கு ஆட்சியில இருக்கோம். சாதாரணமாக ஒரு ஸ்டேட்ல ஆட்சியில இருக்கக்கூடிய திரிணாமுல் congress போன்ற கட்சிகள்லாம் வந்து இவ்வளவு பெரிய தொகையை வாங்கியிருக்கிறாங்க. அவங்களோட ஒப்பிடும் பொழுது எங்களுடைய தொகை ரொம்ப குறைவு தான் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்த வாதத்தை நீங்க எப்படி பார்க்க?
இல்ல இல்ல சொல்லவே முடியாது. எல்லா கட்சியும் வாங்கியிருக்கிறாங்க என்பது தெரியுது, ஒரு சில கட்சிகளை தவிர. ஆனா அதிகமான தொகை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு போயிருக்கு என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சுது. அது சால்ஜாப்பு சொல்வதற்காக அவங்க இவ்வளவு வாங்கியிருக்கிறாங்களே, அவங்க இவங்கள வாங்கியிருக்கிறாங்களே, வாங்கியிருக்கலாம். ஆனா அது வெளிவரும் போது அவர்கள் அந்த மாநிலத்தில் எந்த ஆதாயத்தை எதிர்பார்த்து இந்த பணத்தை அவங்களுக்கு வந்திருக்கு என்பதும் பார்க்கணும். கட்சிக்கு யார் எல்லாரும் கொடுக்கலாம், தவறே கிடையாது. என்கிட்ட இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் இருக்குன்னு சொன்னா நான் ஒரு நூறு கோடி ஐநூறு கோடி ரூபாய் ஒரு கட்சி கொடுப்பதற்கு எனக்கு ஜனநாயகத்துல உரிமை இருக்கு. ஆனா என்ன ஆதாயம்? இன்றைக்கு எந்த மாநிலத்திலாவது அந்த மாநில அரசுக்கு அந்த கட்சிக்கு யாராவது பணம் இன்றைக்கு நன்கொடை கொடுத்திருக்கிறாங்கன்னா அது இப்ப நம்ம இந்த பட்டியல் வெளி வர மாதிரி அவங்க நடவடிக்கை எடுத்ததுனாலயா அல்லது ஆதாயம் ஏதாவது இருக்கா என்பது வெளியில வர வேண்டும். வெறும் இந்த தொகையை வைத்து மட்டும் இல்லை, இப்போ ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் bjp க்கு வந்தது தவறு என்று சொல்ல முடியாது. ஆனா அதுல வெளியில வர தகவல் பார்த்தீங்கன்னா வருத்தமாக இருக்கு, திடுக்கிடும் தகவலாக இருக்கு. யார் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களோ அவங்க கொடுத்திருக்கிறாங்க, அதுதான் இப்ப பார்க்கணும். இல்லைன்னா மக்கள் விரும்பி இந்தியாவில இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்கள் வந்து எங்களுக்கு bjp தான் வேணும் என்று எல்லாரும் நண்ப நன்கொடை அவங்களுக்கு கொடுத்தா அது ஜனநாயகத்தை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆனா அது இல்லை இப்ப நடந்திருக்குது. ஆகவே அவங்க சொல்லக்கூடிய அந்த வாதத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.